முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இந்த ஜூன் மாதம் முடிவதற்குள் உன்னுடைய துணையுடன் இது கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்பா நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வையில் எதுவும் நடந்துவிடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கையை இழக்காதே தங்கமே. உன்னுடைய வேண்டுதல்கள் இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. இந்த ஜூன் மாதம் முடிவதற்குள் உன்னுடைய துணை உன்னை தேடி வரப்போகின்றார். நீயும் உன்னுடைய துணையும் சந்தோஷமாக வாழப்போகின்றீர்கள். நிச்சயம் இந்த மாதம் முடிவதற்குள் உனக்கான நல்ல செய்தி ஒவ்வொன்றாக உன்னை தேடி வந்து கொண்டே தான் இருக்கும். நீ என்னிடம் என்னவெல்லாம் வேண்டினாயோ அவை அனைத்தையுமே நான் இப்பொழுது உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். நீ உன் குடும்பத்திற்காக பட்ட கஷ்டம் எல்லாம் போதும் தங்கமே. அதை என்னிடம் ஒப்படைத்து விடு, நான் பார்த்து கொள்கின்றேன். நீ உன் வெற்றி பாதையை நோக்கி செல். உனக்காக வாழ வேண்டும் என்று உன் மனதில் நினைத்து அதற்கான உண்டான முயற்சியை செய். இப்பொழுது உன் துணையும் அதே முடிவை எடுத்து விட்டுத்தான் வருகின்றார். அவருடைய வீட்டில் அனைவரிடமும் சண்டை போட்டு இனி எங்களுக்கான வாழ்வை நாங்கள் பார்த்து கொள்கின்றோம், எங்களை யாரும் தொந்தரவு செய்யாதீர்கள் என்று கூறி உன்னிடம் வரப்போகின்றார். இந்த மாதம் முடிவதற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. சிறிது காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு நான் அள்ளி தரப்போகின்றேன். மன நிறைவுடன் பெற்றுக்கொள் தங்கமே. இனிமேல் கடந்த காலத்தை நினைத்து கவலை கொள்ளாமல் வரும் காலத்தை நலமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. நீ என்னிடம் வரும்போதெல்லாம் அத்தனை கஷ்டங்களையும் சொல்லிக்கொண்டே தான் வருகின்றாய். நானும் அதற்காக தீர்வை உனக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இருந்தாலும் வேறு ஒரு கஷ்டம் என்று வருகின்றாய். இனி அவ்வாறு இல்லாமல் உன் வாழ்க்கையே மிகவும் சந்தோஷமாக இருக்கப் போகின்றது.
உன்னுடைய துணையால் சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.